அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிரின்புற்று வாழ்க, எல்லா உயிரின்புற்று வாழ்க, எல்லா உயிரின்புற்று வாழ்க வாழ்கவே. சிதம்பரம் ராமலிங்க சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி திருவடிப் பெருமை திருவாளர் கனகசபை திருநடஞ் திருநடஞ்செய்தருள்வார். தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார். உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர்த்துணைவர் அவர்தம் பெருவாய்மை தரம் பெருவாய்மை திறம் சிறிதும் பேச முடியாதே. பேசுவதோர் மறைகளெல்லாம் கூசுகின்ற என்றால் துருவாமல் இங்கெனக்குக் கிடைத்ததை என் சொல்வேன்.